Praise the Lord. Jesus in Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாளில் ஆண்டு கொடுத்ததான வார்த்தை, அவர் நாமத்தை சொல்லி நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மளுக்கு பதில் கொடுப்பார். மனுஷங்களுக்குள்ள வல்லமையாக கிரியை செய்கிற ஒரே ஒரு நாமம் இயேசுவின் நாமம். பிசாசுகள் நடுங்கிற ஒரே ஒரு நாமம் இயேசுவின் நாமம். இன்றைக்கு அந்த நாமத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுக்கு ஒத்தாசை அனுப்புவார். மனுஷங்களுக்குள்ளே தேவன் கிரியை செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில் உங்கள் நாமத்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் எல்லா கடன் பாரங்கள் எல்லாம் மாறி போகட்டும். மனுஷங்களுக்குள்ளே வல்லமையாக கிரியை செய்கிற ஒரே நாமம் இயேசுவின் நாமம்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறதுனால கர்த்தர் எங்கள் விசுவாசத்துக்காண்டி ஆண்டவரே எல்லா காரியங்களையும் எங்கள் கைகூடி வர செய்யுங்க. ஆண்டவரே, அனுகூலமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. ஆண்டவரே, எல்லா கடன் பாரங்களையும் கட்டத்தக்கதான திராணி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. ஆண்டவரே, ஒரு புதிய வாசலை நாங்கள் காணத்தக்கதாக கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நஷ்டப்பட்டு போன பிஸ்னஸை தூக்கி எடுத்து நிறுத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் கேட்குறோம். அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதான்னு சொல்லி நான் செபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா லேண்டு ப்ராப்ளம்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் மாறி போவதாக. இயேசுவின் நாமத்தில் தடைகளை உடைத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாம மகிமைக்கென்று கர்த்தர் விளங்க செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, அநேகருடைய ஆண்டவரே துக்கம், வாழ்க்கை பிரச்சனை, ஆண்டவரே அநேக டிவோர்ஸ் ப்ராப்ளம்னால நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு முடிவுக்கு வரும்படியாக செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.